வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் திமுகவுடைய B TEAM அப்படின்ற ஒரு விஷயத்த நமது நாட்டின் அறிவாளி, அறிஞர், இன்னும் எப்படி சொல்வதுன்னா தமிழ்நாட்டின் வருங்கால முதல்வர்னு அவங்களே சொல்லிக்கிற ஒருவர், தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய B TEAM தான் நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அண்ணன் மதிப்பிற்குரிய தலைவர், பாஜகவினுடைய மாநில தலைவர், அவருக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒரு எத்தனையோ லட்சம் மக்களை கூப்பிட்டு மேடை போட்டு நின்று பாசிசமும் பாயாசமும் தான் என்னுடைய எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அதை ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அதாவது மத்தியில நீங்களும் மாநிலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிரின்னு பட்டி தொட்டி எங்கும் பாயசம் பாயாசம்ன்ற விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனா பாவம் அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் தெரியவில்லை என்று நினைக்கின்றேன். அப்படி திமுகவுடன் அவர் கூட்டணி வைப்பாரே ஆனால், அப்படி வைப்பார் அப்படின்னா இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய அரசியல் கட்சியை ஒன்றை உருவாக்கி இவ்வளவு பெரிய மாநாட்டை ஏற்படுத்தி அந்த மாநாட்டிற்கு அந்த கொள்கைகளை அறிவிக்கும் போது ஒரு கட்சியை எதிரி கட்சி எதிர்கட்சி என அறிவிக்கக்கூடிய தெம்பும் திராணியும் ஒரு தலைவனுக்கு இருக்குமாயின் அந்த தலைவன் அந்த கட்சிக்கு பி டீமா இருக்க முடியுமா? அது ஒரு சித்தாந்த ரீதியாக இல்லை எதுலையுமே செட் ஆகாத ஒரு விஷயத்த நீங்க மட்டும் உங்களுடைய கற்பனை உலகத்துல நினைச்சுக்கிட்டு அதை பொது வெளியில பேசுவது வந்து நல்லது கல்ல. மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்களிடம் ஒரே ஒரு விஷயம்தான், அரசியலில் ஆயிரம் பேசலாம், ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இன்னைக்கு அத்தனை லட்சம் மக்கள் முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தை, பாயசமும் பாயாசமும் இது ரெண்டுமே எனக்கு எதிரின்னு சொல்லிட்டாரு. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் எதிரி அப்படின்ற ஒரு விஷயத்துல, அரசியலில் முதல் எதிரி அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த கட்சி எப்படிங்க தமிழக வெற்றி கழகம் வந்து பி டீமா இருக்கும்? அதாவது இப்போ சமீப காலமா B TEAM அப்படின்றதே ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்க. யாரையாவது அழிக்கணும், இல்ல யாருக்காவது ஒரு பொய்யான பரப்புரை பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே பாஜகவோட B TEAM தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த வாட்டி தான் திமுகவோட பி டீம்னு புதுசா வேற ஒண்ணு வந்திருக்கு. இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, சிரிச்சுக்கிட்டே அப்படியே நீங்களும் மறந்துருங்க. இதுல அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பி டீமுக்காகலாம் இங்க வந்து இவ்வளவு பெரிய இடத்த விட்டுட்டு ரோட்ல நின்று இப்படி மக்களுக்கு மக்களா நின்று போராடக்கூடிய அளவிற்கு வந்து நடிகர் விஜய் ஒன்றும் அவ்வளவு விவரம் தெரியாதவர் அல்ல. இன்னைக்கு இத்தனை லட்சம் தொண்டர்கள், இத்தனை லட்சம் ரசிகர்கள் அவர் பின்னாடி இருக்காங்க, இத்தனை லட்சம் வாக்கு வங்கி அவர்கள் பின்னாடி இருக்குன்றத விஷயம் 2026 தெரிய வரும்போது இப்போதே அரசியல்வாதிகளுக்கு தெரிகிறது. அதனால் அவர்களுடைய வைத்தறிச்சல்ல ஏதோ பேசுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அப்படியே கண்டுக்கிறாம சிரிச்சுக்கிட்டே மறந்துருங்க. நன்றி நன்றி நன்றி.